மாணவர்களே, இது காலை வணக்கங்க ரொட்டீன் நல்லது விரும்ப முருகானந்தன். நான் இப்போ பொள்ளாச்சியில் என்னுடைய சொந்த ஊரில் இருக்கேன். பாருங்கள், இன்றைய காலையில் இப்போ நான் வளம் வந்து கொண்டிருந்தேன். இப்போ காலையில் செய்தி, முப்பத்தி நாலு பேர் கூட்ட நெரிசலில் சாவு அப்படின்னு ஒரு பிரபல நடிகனுடைய கூட்டத்தில் நேற்று நடந்த அந்த நிகழ்வு உண்மையாகவே மனதிற்கு மிகவும் வேதனையும் வருத்தத்தையும் தருகின்ற ஒன்று. இதில் நான் அரசாங்கத்தை குற்றம் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்தில் போதிய ஆட்கள் கிடையாது. அவரிடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இன்றைய தேதியில் நூறு பேருக்கு ஒரு காவலர் அப்படிங்கிற அளவில் தான் அவங்க இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு பேர் காவலர்களை போட்டாலுமே கூட கண்ட்ரோல் ஐ மீன் கட்டுப்படுத்த முடியாத கூட்டத்தை. அப்போ அந்த இடத்துல அந்த வேலையை செய்ய வேண்டியது அந்த குறிப்பிட்ட அந்த நடிகர் அவருடைய தொண்டர்களை வச்சு அவரை செஞ்சுருக்கணும். அவருக்கே தெரியும் முதலே வந்து இப்படி கூட்டமெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இடத்துல அந்த கூட்டத்தை க கட்டுப்படுத்துவதற்கும் முறைப்படுத்துவதற்கும் தன்னுடைய ஆட்களை தகுதி கூட செய்யாத ஒருவர் நாளைக்கு இந்த தேசத்தினுடைய இந்த நாட்டினுடைய தலைவராக மாறினால் என்ன ஆகும்? யோசனை பண்ணாவே பயமாக இருக்குது. இப்படியான ஒரு சரித்திர சாதனை இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகால அரசியல் வரலாற்றிலே எங்கேயுமே நடக்கவில்லை. எம்ஜிஆருக்கெல்லாம் வராத கூட்டமாக, அறிஞர் அண்ணாவுக்கு வராத கூட்டமாக, கலைஞருக்கு வராத கூட்டமாக, அவர்களெல்லாம் எப்படி தங்களுடைய மாநாட்டை நடத்தினார்கள்? அப்போ அந்த பக்குவமே இல்லை. அந்த பக்குவமே இல்லாதவர்கள் எப்படி முதல்ல பக்குவப்படுத்திக்கங்க சார். முதல்ல வந்து சாலைகளை சுத்தம் செய்யுங்கள். முதல்ல வந்து முதல்ல மக்களுக்கு இறங்கி வேலை செய்யுங்கள். அதை செய்யாமல் சும்மா எடுத்தோன்னே தலைவனாக ஆசைப்பட்டு வந்தீங்கன்னா இப்படித்தான் நடக்கும், நாடு நாசமாக போயிடும். இது வந்து மிக மோசமான ஒரு முன்னுதாரணத்தை நீங்கள் நீங்கள் செஞ்சிட்டீங்க. இனிமேற்கொண்டு தயவு செய்து முதல்ல பக்குவப்படுங்க. நீங்கள் முதல்ல பக்குவப்படுங்க. தலைவராக வருவங்க முதல்ல பக்குவப்படுங்க. வெறும் வார்த்தைகளால் இங்கே வந்து உணர்ச்சிகளை தூண்டி விடுறதுல பெரிய தலைவன் நீங்கள் தயவு செய்து கூட வந்து நிரூபிக்க வேண்டாம். முதல்ல வந்து ச சமுதாய சேவைகள் ஒரு பத்து வருடமாவது நீங்கள் இறங்கி உங்கள் மனப்பூர்வமாக சமுதாய சேவகர்னு முதல்ல அடையாளப்படுத்துங்க. நீங்கள் பெரிய நடிகராக இருக்கலாம், ஆனால் முதல்ல சமுதாய சேவை அடையாளப்படுத்திட்டு அப்புறம் சமுதாயத்துக்கு வாங்க. அதை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து நம்ம மக்களோட த இப்போ மக்களுடைய பாருங்க, இத்தனை பேரோட தலையெழுத்தையே மாற்றி போட்டீங்க. இன்றைக்கு நாடே சோகத்தில் ஆழ்ந்து போச்சு. முப்பத்தி நாலு பேர் மரணம்ங்கிறது யாருமே வந்து எந்த இடத்துலையுமே நடக்காத ஒரு, ஏன் உலகத்தில் அதிகமான கூட்டம் வந்து மெக்கால தான் கூடுது. ஆனால் அங்கேயே பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா அரசாங்கமானது எவ்வளவு அற்புதமாக அதை கண் அதை கட்டுப்படுத்தி எவ்வளோ முறைப்படுத்தி எவ்வளவு குறைந்தபட்ச சேதாரம் ஏற்படுமோ அதை செய்கிறாங்க. அப்படின்னா அப்பேற்பட்ட ஆளுமையுடையவங்களும் அவங்க இருக்காங்க. அப்போ நீங்கள் மிகச்சிறந்த ஆளுமைன்னு சொல்லிக்கிற நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போ இதை வந்து உங்களுக்கு தெரியாதா? இத்தனை கூட்டங்கள் வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு ஒரு உங்களுக்கு முதலே ஒரு திட்டமிட தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ ஒரு ஐம்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேரில் வருவாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் இரண்டாயிரம் பேர் உங்களுடைய தொண்டர்களை இறக்கி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இப்படித்தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், இப்படித்தான் வழிமுறை வழிமுறைப்படுத்த வேண்டும், இதற்கு மேலே இந்த இடத்துல கூடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது யாரோட கடமை? அதுவே திட்டமிட தெரியல. திட்டமிட தெரியாதவர்களை ஏன் ஏன் நாட்டுக்கு வந்து தேசத்தை நாசப்படுத்துறீங்க? தயவு செய்து அரசியலுக்கு வரதா இருந்தால் பக்குவப்பட்டுட்டு வாங்க, இல்லையா தயவுசெய்து வராதிங்க. உங்களுக்கு சினிமாவில் வரக்கூடிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் தயவுசெய்து வந்து தேசத்தை வந்து திருத்தணும்னு நீங்கள் நினைக்கிறது மகா தவறு. சமுதாய சேவையை செய்யணும்னா அரசியல் சிறந்த வழிதான். ஆனால் அதுக்கு முதல்ல சமுதாய சேவைகளை செஞ்சு பக்குவப்பட்டுட்டு அப்புறம் அரசியலுக்கு வாங்க. ரொம்ப வெக்கமாக இருக்குது. ஒரு சமுதாய சேவகர் முப்பது ஆண்டுகளாக சமுதாய சேவைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர உலக பெரும் ஒரு சமுதாய அமைப்பில் அதனுடைய உறுப்பினராக நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறேன் என்கிற முறையிலே இந்த இடத்திலே ஒரு சமுதாய என்ஜிஓக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சமூக நல அமைப்புகளின் சார்பாக நான் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து உங்களை மட்டுமல்ல, உங்களை போன்ற எல்லா நடிகர்களுக்கும், என்னுடைய நடிகர்களுக்கும் நடிகர்களுக்கும் எங்கள் எங்களுடைய விண்ணப்பம், தயவு செய்து இளைஞர்களை வழிநடத்தாவிட்டாலும் பரவாயில்லை, வழி மாற்றி அவர்களை சீரழித்து விடாதீர்கள். தயவு செய்து இளைஞர்களுக்கு வழி சொல்ல முடியுமா பாருங்கள், இல்லையா தயவு செய்து அவர்கள் வழியை அடைக்காம அவர்களை கெடுத்து விடாதீர்கள். இது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். மொத்த என்ஜிஓக்களின் சார்பாக, சமூக அமைப்புகளின் சார்பாக இந்த தாழ்வான விண்ணப்பத்தை அந்த குறிப்பிட்ட நடிகருக்கு நான் இந்த இடத்திலே சமர்ப்பிப்பதிலே சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ரொட்டேரியன் சே நல்லதை விரும்பும் முருகானந்தம், திருப்பூர்ல.